வணக்கம். முக்கிய செய்திகள்.
கேரள விபத்தில் சிக்கிய புதுச்சேரி ஐயப்ப பக்தர்கள் சபாநாயகர் நேரில் சென்று ஆறுதல். பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சைக்கிள் வாங்குவதில் ஊழல், அரசு மீது அதிமுக பகிரங்க குற்றச்சாட்டு. பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை, ஆசிரியர் போக்சோவில் கைது. சபரிமலைக்கு சென்றபோது சாலை விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த புதுச்சேரி ஐயப்ப பக்தர்களை சபாநாயகர் செல்வம் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். புதுச்சேரி மணவெளி தொகுதி நல்லவாடு கிராமத்தை சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை யாத்திரை சென்றபோது கேரளா மாநிலத்தில் ஏற்பட்ட சாலை விபத்தில் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் எடுத்த நடவடிக்கையின் பேரில் அவர்களுக்கு அங்கு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அழைத்து வரப்பட்டனர். புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள விபத்தில் காயமடைந்தவர்களை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் இன்று நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதோடு அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க மருத்துவர்களை கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மிதிவண்டி தரமற்ற நிலையில் உள்ளதாகவும் இதில் ரூபாய் 3 கோடி அளவிற்கு முறைகேடு நடந்துள்ளதாகவும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரசு சார்பில் ஆண்டுதோறும் இலவச மிதிவண்டி வழங்கப்பட்டு வருகிறது. இது தரமற்றதாக இருப்பதாக கூறி பல்வேறு தரப்பினரும் புகார் வரும் நிலையில் கடந்த மாதம் காரைக்காலில் நடைபெற்ற மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியை காரைக்கால் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்தது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் மாணவர்களுக்கு தற்போது வழங்கப்பட்ட துருப்பிடித்த தரமற்ற சைக்கிளை சட்டப்பேரவைக்கு கொண்டு வந்து முதல்வரிடம் காண்பித்து புகார் மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், அரசால் தடை செய்யப்பட்ட வடமாநில நிறுவனத்தில் இருந்து புதுச்சேரி அரசு ரூபாய் 5 கோடியில் மிதிவண்டியை கொள்முதல் செய்துள்ளது என்றும் இதில் சுமார் 3 கோடி அளவிற்கு முறைகேடு நடந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இதுகுறித்து விசாரணை செய்ய கவர்னர் முதல்வர் உத்தரவிட வேண்டும் என்ற அன்பழகன் முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
நிறுவனம் வந்து டெண்டர் எடுத்த பிறகு அந்த நிறுவனத்தால் வழங்கப்படுகின்ற பொருள் தரமானதா இல்லையா என்பதை ஆய்வு செய்ய வேண்டியது ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய கடமை, அரசு துறையில் இருக்கின்ற அதிகாரிகளுடைய பொறுப்பு. இந்த அதிகாரிகள் வந்து அதை செய்யாததால் இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து முறைகேடு நடந்திருக்குது. அதே போன்று வந்து 9300 சைக்கிள் மட்டுமே வாங்க வேண்டிய இந்த துறை என்பது வந்து அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக அந்த நிறுவனத்தினுடைய குடோனில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த 12,000 சைக்கிளையும் அந்த நிறுவனம் வந்து கொள்முதல் பண்ணி இவங்க வந்து கொள்முதல் பண்ணிக்கிறாங்க. இதில் முறைகேடு நடந்திருக்குது. இது தப்பு. இது வந்து அரசு அதிகாரிகளுடைய அலட்சியம். அந்த நிறுவனம் வந்து ஏற்கனவே வந்து கருப்பு பட்டியலில் இருக்குது. அந்த நிறுவனத்தோட இவங்க ஏன் சைக்கிள் வாங்கினான்னு தெரியல.
வானூர் அருகே 9ஆம் வகுப்பு பள்ளி மாணவியிடம் ஆசிரியர் பாலியல் சீண்டல். வானூர் போலீசார் கைது செய்து விசாரணை. மேலும் பல மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக மாணவிகள் புகார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திருவக்கரையில் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இங்கு தமிழ் ஆசிரியராக மகேஸ்வரன் கடந்த 2 வருடங்களாக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் விழுப்புரம் பகுதியில் அரசு பள்ளி சார்பில் பேச்சு போட்டி நடைபெற்றது. இதற்கு திருவக்கரை பள்ளியில் இருந்து 9ஆம் வகுப்பு மாணவிகளை இருவரை தமிழ் ஆசிரியர் மகேஸ்வரன் விழுப்புரம் அழைத்து சென்றார். அங்கு மகேஸ்வரனுக்கு சொந்தமான வீட்டில் பள்ளி மாணவிகளை அழைத்து சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அங்கு மகேஸ்வரனுக்கு சொந்தமான வீட்டில் பள்ளி மாணவிகளை அழைத்து சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாணவி நடந்ததை பெற்றோரிடம் கூறவே அதிர்ச்சியடைந்த மாணவியின் பெற்றோர்கள் வானூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் மகேஸ்வரனை கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தினர். விசாரணை நடத்திய போது அவர் மேலும் பல மாணவிகளிடம் செக்ஸ் வார்த்தைகள் பேசி மற்றும் செக்ஸ் வீடியோக்களை காண்பித்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக சில மாணவிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி அரசின் சார்பில் முதல் முறையாக பிரிகாஸ்ட் கற்களை பயன்படுத்தி ரூபாய் 45.5 கோடியில் 216 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு பணிகள் கட்டும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குமரகுருபள்ளத்தில் இருந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்த நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் 45.5 கோடியில் பொதுப்பணித்துறை மூலம் அப்பகுதியில் 2 கட்டிடங்களாக 12 தளங்களுடன் 216 வீடுகள் கட்டும் பணி கடந்த ஜனவரியில் தொடங்கப்பட்டது. வழக்கமாக செங்கல், சிமெண்ட் வைத்து கட்டிடம் கட்டுவது வழக்கம். தற்போது புதுச்சேரி அரசின் சார்பில் முதல் முறையாக செங்கலுக்கு மாற்றாக பிரிகாஸ்ட் கற்களை பயன்படுத்தியுள்ளனர். இது பற்றி பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் தெரிவிக்கையில், செங்கலுக்கு மாற்றாக interlock, AOC, precast, hollow block ஆகியவற்றின் மூலம் கட்டிடங்கள் கட்டப்படுகின்றன. இதனால் கட்டுமான செலவு குறையும், பணிகளும் விரைவாக முடியும். இதுவரை தனியார் கட்டிடங்கள் மட்டுமே இக்கற்களை பயன்படுத்தி கட்டினர். புதுச்சேரியில் முதன்முறையாக அரசு தரப்பில் பிரிகாஸ்ட் கற்களை கொண்டு 12 தளங்களுடன் கூடிய 2 கட்டிடங்களாக அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்படுகிறது. இந்த குடியிருப்பில் உள்ள ஒரு வீடு 400 சதுர அடியில் அமையும். அதில் வரவேற்பு, சமையலறை, சிறு அறை, கழிப்பறை அடங்கியிருக்கும். இங்கு பயன்படுத்தப்படும் பிரிகாஸ்ட் கற்கள் காஞ்சியில் தயாராகி வருகிறது. செங்கலில் செய்வதை போன்று பிளம்பிங், எலக்ட்ரிசிட்டி பணிகள் செய்யலாம். இதனால் பணிகள் விரைவாக நடக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு இக்கற்கள் சேதமடையாது. குறித்த காலத்திற்குள்ளும் கட்டிட பணிகளை நிறைவு செய்வோம் என்றனர். Rotary Club of Pondicherry Marina நடத்தும் ரோட்டரி பிரீமியர் லீக் 2023 துவக்க விழா பல்மேரா மைதானத்தில் இன்று துவங்கியது. விழாவில் மரீனா சங்கத்தின் தலைவர் ரோட்டரியன் பகுத்தறிவு வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மாவட்டம் 2981 மாவட்டத்தின் strategy committee membership chairman Rotarian Anandan, துணை ஆளுநர்கள் ரோட்டரியன் திருமாறன், ரோட்டரியன் புகழேந்தி மற்றும் ரோட்டரியன் வாணி தண்டபாணி, ரோட்டரியன் குமரன், மாவட்டத்தின் விளையாட்டு கமிட்டி சேர்மன் தாமஸ் ஆரோக்கியராஜ் மற்றும் அணிகளின் உரிமையாளர்கள் Rotarian Muthurajalu, Rotarian Sureshkumar, Rotarian Murthy, Rotarian Kandan, Rotarian Manikandan, Rotarian Tirupati, Rotarian Sathiyavanan ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தனர்.
மேலும் சேர்மன் மற்றும் சங்கத்தின் ஆலோசகருமான மறைமணி, சார்ட்டர் பிரசிடென்சி ராஜவேலு, முன்னாள் தலைவரும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் முத்துராஜலு, செயலாளர் ரோட்டரியன் தட்சிணாமூர்த்தி, பொருளாளர் ரோட்டரியன் நவ்ரோஷ், RPL நிர்வாக குழுவின் செயலர் ரோட்டரியன் தமிழ் இளையன், துணைச் செயலர் ரோட்டரியன் வேல்முருகன் மற்றும் ரோட்டரியன் கோ ஸ்பான்சர் ஜாகிர் சுலைமான் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் மெரினா சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இன்று தொடங்கி 3 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் Rotary Marina Super Kings, Rotary Marina Warriors, Legacy Indians, Rotary Club of Pondicherry Phoenix, 2981 Vetri Veerans மற்றும் பிரெஞ்சு ரூலர்ஸ் உட்பட 6 அணிகள் விளையாடுகின்றனர். இந்த அணிகளில் ரோட்டரி மாவட்டம் 2981 உள்ள புதுச்சேரி, கும்பகோணம், பட்டுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் ரோட்டரி கிளப்புகளை சேர்ந்த 80க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். RPL 2023 title ஸ்பான்சர்கள் ஸ்ரீ VNM jewellers மற்றும் Netkathir Technologies, co sponsors AFJ Associates மற்றும் RAP technologies மற்றும் இந்த போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளை ரோட்டரி கிளப் ஆஃப் மெரினா உறுப்பினர்கள் செய்திருந்தனர். மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் SMV பள்ளியில் உலக மண் நாள் கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி சர்வதேச அளவில் உலக மண் தினம் கொண்டாடப்படுகிறது. உலகில் மண் வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்து மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக உலக மண் தினம் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், துணைத் தலைவர் சுகுமாரன், செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வருமான முனைவர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியில் மாணவர்கள் மண் பாதிப்பினால் ஏற்படும் விளைவுகள் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மேலும் விவசாயத்தில் பயன்படுத்தும் ரசாயன உரங்கள் மண்ணிலுள்ள வளங்களை முழுமையாக பாதிக்கிறது என்றும், மண்ணிலுள்ள சத்துக்கள் குறைந்து நுண்ணுயிர்கள் அழிவது மட்டுமன்றி மண் மலட்டுத்தன்மையை பெறுகிறது, அத்துடன் நல்ல தரமான மண்ணின் இயல்பும் சீர்கெடுகிறது என்றும் தங்கள் உரைவீச்சு மூலம் அறிவியல் பூர்வமான கருத்துக்களை எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் பேசுகையில், விவசாயிகள் ரசாயன உரத்தின் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும், பொதுமக்கள் பாலித்தீன் பயன்பாட்டை கைவிட வேண்டும், மண் மாசடைவதை தடுக்க வேண்டியது அனைவரின் தலையாய கடமையாகும் எனவும், ஆரோக்கியமான மண் வளத்தை மேம்படுத்துவது குறித்து அனைவரும் உறுதியேற்றிட வேண்டும் எனவும் உரையாற்றினார். நிகழ்ச்சி நிறைவாக சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் மண் வளம் காப்போம் என்ற கையேடுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
World Soil Day. The theme of this year World Soil Day is Soil and Water, a source of life. Our main motto of this day is healthy soil, healthy planet. Protect soil, nurture life. So respect, reap soil health. Why do we celebrate this day? World Soil Day, celebrated every year to ensure that people are informed about the significance of maintaining the quality of soil And how it is important in our life and food system. Let's plant trees and encourage all the communities. The importance of soil. India is agricultural land and soil is our life. Conserve it and protect it. Thank you.
AMMK பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் 60வது பிறந்த நாள் விழா விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டிடிவி தினகரன் 60வது பிறந்த நாள் விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட கழக செயலாளர் கோவிந்தராஜ், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ கணபதி தலைமையில் வானூர், கண்டமங்கலம், கிளியனூர், விக்கிரவாண்டி, காணை ஒன்றியம் மற்றும் நகர கழகங்களில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவில்களை சிறப்பு அபிஷேகம் செய்து பொதுமக்களுக்கு உணவு வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணை செயலாளர் செம்மல், மாவட்ட பொருளாளர் சுகுமார், மாவட்ட இணைச் செயலாளர் பொக்கிஷம், பொதுக்குழு உறுப்பினர் தன்ராஜ், வானூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கதிர்வேல், வானூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சதீஷ், கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வாஞ்சிநாதன், கிளியனூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஐயனார் மற்றும் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் தாமோதரன், மாணவர் அணி செயலாளர் மயில்முருகன், மகளிர் அணி செயலாளர் ஆரோக்கிய மேரி, வர்த்தக அணி செயலாளர் சக்திவேல் மற்றும் கிளை கழக செயலாளர்கள், அனைத்து கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு கழக பொதுச் செயலாளர் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி ஜெயமூர்த்தி ராஜா நகர் வாய்க்காலில் சுமார் 36 லட்சம் செலவில் பாலம் கட்டும் பணிக்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சார்பில் முதலியார்பேட்டை தொகுதியில் உழந்த ஏரியின் முதல் மதகு கிளை வாய்க்காலின் குறுக்கே ஜெயமூர்த்தி ராஜா நகர் 1, 2 மற்றும் 3வது குறுக்கு தெருவில் சுமார் 36 லட்சம் ரூபாய் செலவில் பாலம் கட்டும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ரங்கராஜ் மற்றும் ஊர் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். பாக்குமுடியான்பட்டு பகுதியில் சிநேகன் ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தை புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் வல்லவன் IAS ribbon வெட்டி திறந்து வைத்தார். புதுச்சேரி பாக்கமுடியான்பட்டு பகுதியில் சிநேகன் என்ற பெயரில் ஆதரவற்றோருக்கு முதியோர் இல்லம் துவங்கப்பட்டுள்ளது. திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு அனுமுத்து என்கிற ஜோஷி தலைமை தாங்கினார். பொறுப்பாளர் ஷீபா ராணி வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கினார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் வல்லவன் IAS ribbon வெட்டி திறந்து வைத்தார். திறப்பு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக CPI ML மாநில தலைவர் மோதிலால், புஷ்பா ஜுவல்லரி உரிமையாளர் முகேஷ் ஜெயின், ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் ஹரி, சுரேஷ், அமுல், அசோக்குமார், வழக்கறிஞர் ஜோஷி கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு பகுதியில் மேல்நிலை குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி மற்றும் மின்கம்பங்கள் அமைக்கப்படுவதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் நிலவும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க 1.50 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் 0.50 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடன் கூடிய குடிநீர் திட்டத்திற்கு மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அதற்கான அரசின் ஒப்புதல் ரூபாய் 2,85,00,000 அளவில் பெறப்பட்டு நபார்டு வங்கி நிதி உதவியுடன் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் இக்குடிநீர் திட்டத்திற்கான பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து விநாயகம்பட்டு கிராமத்தில் ஏற்கனவே உபயோகத்தில் உள்ள 24 அடி மின்கம்பங்கள் உயரம் குறைத்து தாழ்வாக உள்ளது. அவற்றை மாற்றி 30 அடி மின்கம்பங்களாக மாற்றுவதற்கு மின்துறை மூலம் ரூபாய் 4,20,000 திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜையினையும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் உட்கோட்ட உதவி பொறியாளர் மீனாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மின்துறை செயற்பொறியாளர் செல்வராஜ், உதவி பொறியாளர் பேரம்பலம், இளநிலை பொறியாளர் அரிபுத்திரி, மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன் மற்றும் மின்துறை ஊழியர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி சுற்றுலா வேன் உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் ஆரோவில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி சாரம் கவிக்கோயில் நகரை சேர்ந்தவர் மணி. இவர் நேற்றிரவு சுற்றுலா மினி வேனை மாட்டுக்காரன் சாவடியில் இருந்து புதுச்சேரி நோக்கி ஓட்டி சென்றார். இந்த வேன் தமிழக பகுதியான பட்டானூர் கலைவாணர் நகர் சந்திப்பு அருகே டீசல் இல்லாததால் நடு ரோட்டில் நின்றது. அப்போது அங்கு வாகன தணிக்கையில் இருந்த ஆரோவில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் தங்கவேல், போலீஸ்காரர் ராஜா ஆகியோர் விபத்து ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தை சாலையில் நிறுத்தியதாக கூறி வேனுக்கு அபராதம் விதிக்க முயன்றனர். இதனால் அங்கு வந்த சக ஓட்டுநர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதில் ஆத்திரமடைந்த போலீஸ்காரர் ஒருவரை தாக்கியுள்ளார். இதை கண்டித்து டிரைவர்கள் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களில் புதுச்சேரி சாரம் அஜித்குமார், சின்னையன்பேட் செல்வகுமார், தொண்டமாநத்தம் சூரியகுமார், சாரம் மாடசாமி, கதிர்காமம் தனசேகர் ஆகியோரை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி வேனில் ஏற்றி சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து புதுச்சேரி சுற்றுலா வேன் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஆரோவில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சுற்றுலா வேன் உரிமையாளர்கள் மற்றும் போலீசாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து 5 பேர் மீதும் பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்துதல் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை ஸ்டேஷன் பெயிலில் விடுவித்தனர். புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் ஆதி திராவிட இன மக்களுக்கு வழங்கப்படும் உயர்த்தப்பட்ட திருமண உதவித்தொகையை தட்டாஞ்சாவடி தொகுதி பயனாளிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலம் அட்டவணை இன மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த திருமண உதவித்தொகை ரூபாய் 75,000 ரூபாய் 1 லட்சமாக உயர்த்தப்பட்டது. அதன் அடிப்படையில் தட்டாஞ்சாவடி தொகுதியை சேர்ந்த 3 பயனாளிகளுக்கு ரூபாய் 1 லட்சம் வீதம் முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் இன்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், மாவட்ட ஆட்சியர் வல்லவன், அரசு செயலர் கேசவன், ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் துப்புரவு பணியாளர்களுக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. மேலும் அவர்கள் பணியில் எவ்வாறு பாதுகாப்பு இருப்பது என்பது குறித்தும் விளக்கப்பட்டது. புதுச்சேரியில் உழவர்கரை மற்றும் புதுச்சேரி நகராட்சி என இரு நகராட்சிகள் சார்பில் புதுச்சேரி நகரப்பகுதி முழுவதும் தூய்மைப்படுத்தும் பணியில் 100க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு தனியார் அமைப்பு சார்பில் மருத்துவ முகாமானது உழவர்கரை பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. மருத்துவ முகாமை உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ் துவங்கி வைத்தார். இதில் துப்புரவு பணியாளர்களுக்கு கண், ரத்த அழுத்தம், தோல் உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கான பாதுகாப்பு உபகரணங்களும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியின் போது அவர்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் பங்கேற்று பயனடைந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
கேரள விபத்தில் சிக்கிய புதுச்சேரி ஐயப்ப பக்தர்கள் சபாநாயகர் நேரில் சென்று ஆறுதல். பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சைக்கிள் வாங்குவதில் ஊழல், அரசு மீது அதிமுக பகிரங்க குற்றச்சாட்டு. பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை, ஆசிரியர் போக்சோவில் கைது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.